இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்ர உச்ச பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களை ஐயா இதுவரை இல்லாது வந்து வந்த பிரச்சனைகள் ஐயா கடன் பிரச்சனை நோய்க்கு பிரச்சனை என்ன வேலை வாய்ப்பு இல்லை இழந்துட்டோம் எதுவுமே நடக்கல சுவாமி என் வாழ்வில் போன மாதத்தோடு சொன்னீங்க ரெண்டு மாதம் நாற்பத்தி ரெண்டு நாளுகளுக்கு உச்சம் பெற்று காணப்படுது எங்கள் ராசினார் சுக்கர பகவான் உச்சம் பெற்றால் தான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி நிம்மதி பெருந்தூக்கம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுடைய ராசிநாதனுக்கு பனிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வெற்றி உபஜயஸ்தானாதிபதி இதுவரையும் வாழ்க்கையில் நாம் வெற்றி கிடைக்கல எதுவுமே நம்மளுக்கு நல்லதே நடக்கலை அப்படின்றன்னா இந்த முறை இந்த ஆண்டில் இந்த மாதம் நம்மளுக்கு பெரிய லெவலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த ரெண்டு ரெண்டு சொல்லுவாங்களா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாம் தேதியே உங்களுக்கு சூப்பர் தாங்க ஏன் இந்த மாதம் முழுவதுமே சொல்லலாம் நாலாம் மாதம் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு பெரிய வெற்றி தாங்க புத்திர உருவாகக்கூடிய காலமாக அமையப்போகுது இது வரைக்கும் இல்லைங்க எனக்கு என்னங்க தெரியல ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் திருமணமாகி திருமண தடை நீங்கக்கூடிய காலம் காதல் திருமணம் ஏற்பாடு தரக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா நீங்கள் தயவு செய்து இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கோச்சார ரீதியாகவும் கிரகங்கள் ஆண்டு கிரகங்களை விட இந்த மாத கிரகங்கள் அதிகப்படியான வலிமை தின்றது இந்த சுக்கர பகவானும் பகவானும் முனையும் பொழுது பெரிய பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் வரப்போகிறோம் பெரிய லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு போகுது சுவாமி இதுவரை இல்லாத லக்ஷ்மி கடாட்சம் நம்ம தனவரவு கண்டிப்பாக விருச்சகராசிக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் தரப்போகுது பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் விலக போகுது நல்ல ஒரு முன்னேற்றம் அவங்க கல்வியில் பெரிய சிறந்து விளங்கக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா பிள்ளைகளால் நம்ம குழந்தைங்களாம் ஒரு சரியாக படிக்கலை குழந்தைங்கள ஒரு வெற்றி வாய்ப்பே காணும் சுவாமி அப்படின்னு நினச்சா இந்த காலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் நீட் தேர்வு வரைக்கும் எழுதி வந்தவங்களாம் யாராக இருப்பினும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தேர்வுகளை எதேனும் எழுதியிருந்தால் அவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி இந்த மாதம் நான்காம் மாதம் மெடிக்கல் மெடிக்கலாகட்டும் ஆகட்டும் எல்லா துறையுமே ஆகட்டும் எக்ஸாம் எழுதி நாம் பெரிய லெவலில் வரதான் போகிறோம் இதுக்கு வெற்றி அமைப்பே அந்த நான்காம் மாதம் தான் சுவாமி ரெண்டு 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 நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் சுவாமி வெற்றி தான் சுவாமி பயப்படணும் அவசியமே இல்லை விடுங்க பயப்படுற விஷயமே கிடையாது இனிமேல் இனிமேல் மனமும் சார்ந்த விஷயம் ஆகட்டும் உடல் சார்ந்த விஷயமாகட்டும் காதல் சமன்பாடுகள் இனிமேல் காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலம் ரொம்ப நாளாக நாம் காதல் இருக்கோம் எதுவுமே திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதிக்கலை இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஓடிட்டுருக்கு பல வருஷமாக சாமி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிட்டு காதல் திருமணம் ஏற்பாடுகள் இல்லாமல் இருந்து வந்த அனைவருக்கும் விருஜகராசிக்காரர்கள் இனிமேல் காதல் கல்யாணம் திருமணம் கைகூடக்கூடிய காலம் பெற்றவங்களே முன்னெழுந்து தான் சொல்கிறாங்க நடத்தி வைக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாக மாறப்போகுது அந்த மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு இறைவனே அடுத்து செல்கிறார் நவகிரகம் வேற இல்லை இறைவன் வேற இல்லை சுக்கர பகவான் அந்த அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மீனத்தில் உச்சம் பெறும்பொழுது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் நீங்கும் லக்ஷ்மி கடாட்சம் முதல்ல பொங்கும் சாமி முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஐந்து பூர்வ புண்ணியம் வழுக்கணும் சுவாமி அந்த பூர்வ புண்ணியத்தில் ராகு பகவானோடு சூரிய பகவான் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய கர்மா அந்த ஏழாம் சொல்ல எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நம்மளுக்கு நோய் நொடிகள் தீரப்போது அந்த கால்வழி பிரச்சனையில் வாடிட்டுருக்காங்க பாருங்கள் பாவம் அந்த ராசிக்காரங்க இனிமேல் அந்த கால்வழிலாம் எங்கே போச்சுனே தெரியாது பாதம் எடுப்பு கிழகிறவங்களாம் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கும் அடிக்கடி கால் வலி பிரச்சனை வரும் காலை நீட்டி உக்கார முடியாது எடுப்பு கீழே தொந்தரவு வரும் அப்பப்போ பிடிப்பு ஏற்படும் இந்த தொந்தரவுலாம் இந்த மாதத்தோடு விலகப்படுது அப்படியே ஒரு சுறுசுறுப்பாக ஆக்டிவேட்டோடு இருப்பாங்க நான் தானா அந்த விருச்சிக ராசிக்கார் நான் தானா அது அப்படின்னு விருச்சிக ராசிக்கார் இனிமேல் ஒளிரும் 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 சூப்பர் சொல்லலாம் நான் சொல்லலாம் இது வரைக்கும் நம்மளுக்கு ஏற்படாத உணர்வுகள் நமக்கு வாழ்வில் ஏற்பட போகுது நல்ல ஒரு முன்னேற்றம் பாதைக்கு இறைவனையும் எடுத்து செல்ல போகிறார் லக்ஷ்மி கடாட்சங்க முதல்ல அவள் தான் சொல்ல முடியும் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வரப்போகிறாங்க ஒரே வார்த்தை சொல்லலாம் ஒரே வார்த்தை என்னங்க திடீர்னு எப்படி இது இவ்வளோ செல்வங்கள் வந்தது திடீர்னு பார்த்தா அமௌண்ட்லாம் வந்தது லாட் சீட்டு மாதிரி ஏதோ ஒன்று கட்சிச்சு நம்மளுக்கு பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த துன்பங்கள் நீந்து அந்த அது நம்ம கடன் பிரச்சனைக்காகவோ தொழில் பிரச்சனைக்காகவோ ஏற்பட்ட துன்பங்கள் நீக்கிறதுக்கு அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு இறைவனே நம்மளுக்கு அருள்பாளிக்க போகிறாரு இந்த பாகியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்க போகிறோம் இனிமேல் வருகின்ற காலங்கள் பெரிய நல்ல ஒரு வெற்றி தான் விருச்சிக ராசிக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றிக்கு இதுவே முதல் உதாரணம் என்று எடுத்துக்கலாம் ரொம்ப நாளாக சொல்லுங்கிறீங்க சாமி செவ்வாய் விருச்சிக ராசிக்காரங்க யாருமே சரியில்லை உண்மைதான் நான் இல்லைன்னே சொல்ல சனி பகவானுடைய பத்தாம் பாவகத்தால் பார்க்கப்பட்டு கடுமையான துன்பத்தை அனுப்பிச்சிட்ருக்காங்க அடிமை தொழிலையும் அது கடுமையான சொல்ல வெளி சொல்ல முடியாமல் வேதனை அதெல்லாம் நடைபெற்றிருக்கின்றது அதெல்லாம் பிரச்சனைலாம் விலக போதுங்க விடுங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பெரிய முன்னேற்ற பாதைக்கு இறைவன் நவகிரகங்கள் என்று சொன்னாலும் வேற இல்லை இறைவன் வேறு யாரும் கிடையாது அந்த சுக்கர பகவான் வேற இல்லை சிவன் வேறல்ல ரெண்டு பேருமே சிவன் வேற இல்லை சுக்கரன் வேறல்ல என்று சொல்கிற மாதிரி அவர் உச்ச பலாபலத்தோடு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தன் சாரி பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த பார்க்குறாரு உங்களுக்கு தன வரவு லாபஸ்தானம் உயரப்போகுது லாபஸ்தானம் உயர்ந்து பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றம் தரதான் போகிறீங்க இது இதுவரைக்கும் இல்லாத புத்திரப்பேருக்கு பாக்கியம் கிடைக்கப் போகிறது முக்கியமாக அதனால தான் சொன்னேன் காதல் காதல் சம்பந்தப்பட்ட உறவு அந்த எல்லாமே நிறைவேறப் போதுங்க நம்மளுக்கு ரொம்ப நாளாக கடவன் மனைவிக்குள்ளே கடிவ பிரிவினை ஏதேனும் இருந்திருந்தால் அந்த பிரிவினை கூட மாறப்போகுதுங்க நம்மளுக்கு பிரச்சனையாகவே ஓடிட்டுருக்குங்க வாழ்க்கையே பிரச்சனை தான் அந்த பிரச்சனைலாம் இனிமேல் விடுபட்டு அவரும் நம்மளுக்கு சார்ந்தார் போர் வேலை செய்ய போகிறாரு மனைவியாகட்டும் கணவனாகட்டும் இருவரும் ஏற்படுத்த போகுது இந்த சுக்கர பயிற்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரீ மைண்டுங்க ஒருமேல் ஃப்ரீ மைண்டு தாங்க நீங்கள் பரவாயில்லைங்க அதெல்லாம் எல்லாம் கடந்துட்டேன் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சோதனையிலையும் நம்ம இருக்கிறோம் நம்மளுக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்காதானா இனிமேல் நல்ல காலம் பிறப்பதற்கு இந்த காலம் நம்மளுக்கு இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு மேலே இருக்குது நல்ல காலம் இருந்தாலும் இந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போது நம்மளுக்கு தனவரவு வரவு அதிகரிக்க போகுது பிள்ளை வேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் குலதெய்வ அருள் மூலிமா நம்மளுக்கு கெட்டதான் போதும் அந்த கிரகங்கள் நேரடிப்பார் ஒரு கிரகம் பார்க்கல சுவாமி பதினோராம் அதிபதி நீச்சம் பெற்று நீச்ச பங்குமடைபார் ப அஞ்சாம் இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்வில் கிடைக்க போது மூதாதைகள் சொத்துக்கள் நம்மளுக்கு வந்து சேரப்போகுதுங்க பித்திருக்குள் சொத்துக்கள் சொல்கிறோமில்ல மூதாதைகள் பெரியவங்களோட சொத்து அதாவது விருட்சிகராசிக்காரங்க நம்ம பெரியவங்க யாரும் சொல்ல அண்ணன் தங்கை என்று சொல்கிற மாதிரி அண்ணன் அக்கா இவங்க பெரியவங்க இருக்காங்க பாருங்க பெரியப்பா இவங்க இந்த சொந்தங்கள் நம்மளுக்கு இது வரைக்கும் பாராட்டாதவங்களாம் இனிமேல் சேர்ந்து வந்து வாழ போகிறாங்க நம்மளை பார்க்க போகிறாங்க நம்மளை வந்து கூப்பிட போகிறாங்க பகை ஏற்பட்டிருந்தவங்களாம் மொத்தம் பிரிவினெல்லாம் மாறி நல்ல எண்ணத்தோடு நம்ம வீட்டில் வந்து கேட்க தான் போகிறாங்க நல்ல உணர்வுகள் ஏற்பட போதுங்க நல்ல சொந்தம் சொந்தங்கிட்ட ஒரு பாராட்டும் தன்மை நம்மளுக்கு கிடைக்கும் பரவாயில்ல நம்மளையும் ஒரு உயர்வாக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி தருவது பெரிய முன்னேற்றம் வரப்போகுதுங்க ஒரேவா சொல்லப்போனால் நல்ல நிகழ்வுகள் காதல் உறவுகள் கண்டிப்பாக கை கூடக்கூடிய காலம் இது கண்டிப்பாக சொல்லணும் திருமணம் காதல் திருமணம் கை கண்டிப்பாக கூடும் இந்த முறை சுக்கர பகவானால் உங்களுக்கு காதல் திருமணம் உடனே கூடனே அந்த பத்து நாளில் எப்படி திருமணம் நடந்ததுன்னே தெரியாது சொல்கிறோம்ல அந்த திடீர் திருமண ஏற்பாடு நடந்து கண்டிப்பாக முடியும் அதெல்லாம் சில காலங்கள் மட்டுமே இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் சொல்லணும் வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட அந்த மாத கிரகங்கள் அதிகப்படியான வலுவோட கொடுக்குது உச்சம் பெற்று பார்வை பதிக்கும் பொழுது அந்த இடம்லாம் புனிதம் அடையுது தடைகள் விலகிறது நிம்மதி பெருமூச்சு புதிய தொழில் செய்ய போகிறோம் நம்ம ஐயா இது வரைக்கும் வேலையை வாய்ப்பில் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லாமல் ஒதுக்கப்பட்டிருந்தால் அதுக்கு ஒரு முன்னிலைப்படுத்தி நாமும் யார் என்றது உலகத்துக்கு தெரியக்கூடிய காலமாக இந்த காலம் வரும் அதில் வெற்றி பெற போகிறோங்க நம்ம அதில் ஃபீல்டர் நம்ம வெற்றி பெற்று வெளியே வரப்போகிறோம் பெரிய தன்னம்பிக்கை வளர தான் போதுங்க இனிமேல் வருகின்ற காலங்கள் வெற்றி என்பதை இதுவே இது மாதம் தொடரும் ஐயா இந்த மாதமே முதல்ல சொல்லும் ஓஹோ விருச்சகராசிக்கு இது பண்ண முடியல ஒளிரக்கூடிய காலம்தான் பழையது இது பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும் இது உறுதி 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 கண்டிப்பாக திருமண ஏற்பாடு காதல் திருமணம் தான் இல்லை திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக நிறைவேறும் நிறைவேறும் பாக்கியம் கிட்டும் இந்த மாதமே பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் சுக்கர பகவான் உச்சம் பெற்றாலே அந்த மாதத்தில் நிறைய கருச்சுவாகும் கரு உருவாகக்கூடிய காலமாக அமையும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானம் வணங்கிவிட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்